Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. டெல்லியில் நடந்த சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை புரிந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவிகளுக்கு மாலை அணிவித்து மேளதாளம் மற்றும் சிலம்பாட்டம் ஆடியபடி உற்சாக வரவேற்பு. மூன்றாவது சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டி டெல்லியில் உள்ள ஜேடி உள் விளையாட்டு அரங்கத்தில் பிப்ரவரி மாதம் கடந்த ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை நடைபெற்றது. இதில் இந்தியா உட்பட ஏராளமான நாடுகளில் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று பல பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அமெச்சூர் கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் பங்கேற்ற music forms and creative forms ஆகிய இரு பிரிவுகளில் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயது பள்ளி மாணவி வர்ஷினி தங்கப்பதக்கம் மற்றும் பனிரெண்டு வயதான சங்கீதா வெள்ளி பதக்கமும், பதிமூன்று வயதான லக்ஷனா மற்றும் பனிரெண்டு வயதான லேகாஸ்ரீ ஆகிய வெண்கலப் பதக்கமும் வென்று மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தனர். இந்நிலையில் பதக்கங்களை வென்று ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்த பள்ளி மாணவிகளுக்கு வாலாஜாபேட்டை யுத்தக்கலை இன்டர்நேஷனல் சிலம்பம் அகாடமி பயிற்சியாளர் சத்தியமூர்த்தி பூமாலைகளை அணிவித்து மேலதாளம் அடித்து சிலம்பாட்டம் ஆடியபடி ஊர்வலமாக சென்று பேருந்து நிலையத்தில் இருக்கும் மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பள்ளி மாணவியின் இந்த செயலை கண்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மெய்சிலிர்த்து மாணவியை அங்குள்ள பொதுமக்கள் பாராட்டினர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்குமார்.
ஆ போடுறேன். Very good, super super super. செம செம. ஆ மாஸ்டர் எடுத்துலாம். இங்கே அந்த கேப். ஆ ஓகே.